வணக்கம். tvk தலைவர் விஜய் அவர்கள் வந்து கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீண்டும் மக்களை சந்திப்பதற்காக பிரச்சாரத்திற்காக தனதோட பயண திட்டத்தை தொடங்கியிருக்கார். அதன் முதல் கட்டமாக சேலம் அவர் டிசைட் பண்ணுறாரு. அது கரூரில் முடிஞ்சதுனால அதை அப்படியே கண்டினியூ பண்ணலான்ட்டு சேலத்துக்கு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணுறாரு. அதாவது டிசம்பர் ஃபோரு. அதுக்கு காவல்துறையிட்ட மனு கொடுக்கும்போது காவல்துறை வந்து அந்த டேட்டில் வந்து எங்களால் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு சில ரீசன் சொல்கிறாங்க. ஃபஸ்ட் ரீசன் திருவண்ணாமலை தீபம். அப்போ வந்து எல்லா கோயிலெலாம் ஃபேமஸ் இது திருவிழா இருந்துகிட்ருக்கோம். ஆக்சுவலாக திருவண்ணாமலையில் ரொம்ப பெரிய கூட்டம் வரும். இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து நிறைய இடத்துல வந்து போலீஸ் அங்கே போவாங்க பாதுகாப்புக்கு. அதனால் அந்த இட அந்த நேரத்தில் வந்து பாதுகாப்பு தர முடியாது. செகண்ட் ஒன் வந்து நீங்கள் வந்தாலே பெரிய கூட்டம் கூடும். அப்போ அந்த நேரத்தில் வந்து ஏற்கனவே பாபர் மசூதி இடிப்பு சம்பவத்துக்காக நிறைய பிரச்சனைகள் வரைக்கு வாய்ப்புண்டு. நீங்கள் அந்த கூட்டத்தை பயன்படுத்துறதுக்கு வாய்ப்புண்டு தீவிரவாதிகள். அதனால் வந்து அந்த இதுவும் தர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன ஒரு ரீசன் சொல்லியிருக்காங்க, நீங்கள் எவ்வளோ பேர் வருவாங்க என்ன ஏதுங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னால் தான் எங்களுக்கு பாதுகாப்பு தர முடியும். அதுவும் நீங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே தரணும். நீங்கள் லாஸ்ட் டைம் வந்து மனு கொடுத்தீங்கன்னா அதை எங்களால் ஃபாலோ பண்ண முடியாது, எங்களால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி மறுபடியும் நீங்கள் டேட்டு கொடுங்க, நாங்கள் அதுக்கேற்றாப்புல மாற்றி தர்றோம் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்ருக்காங்க. இப்போ அவங்க சேலத்துக்குள்ளே கேட்டது மூணு இடம் கேட்டிருக்காங்க. சேலம் டவுனுக்குள்ளே ஒரு ரெண்டு இடம், அதாவது சிட்டிக்குள்ளே ரெண்டு கிரவுண்டு. அது பெரிய இடமா இருந்தாலும் மேக்ஸிமம் விஜயை பொறுத்த மட்டும் சிட்டிக்குள்ளே வைக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாவட்ட நிர்வாகிகள் வந்து சிட்டியை விட்டு அவுட்டரில் கிட்டத்தட்ட சிட்டிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தள்ளி ஒரு நல்ல பெரிய பொட்டல் காடாக இருக்கலாம், காலி மனைகள் காலி இடங்களில் வந்து அந்த பிரச்சாரத்தை வைக்கிறது ரொம்ப நல்லது. காரணம், விஜய்கிட்ட இருக்கிறவங்க யாருமே தொண்டர்கள் கிடையாது, ரசிகர்கள். ரசிகர்களை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு வந்து தலைவர் பேசுவார் அதை கேட்கணும் அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு எண்ணம் கிடையாது. மோஸ்ட்லி தலைவரை பார்க்கணும், அவர் கையை தொடணும், செல்ஃபி எடுக்கணும், எங்கேயாச்சும் வச்சு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான், அந்த மோட்டிவேஷன் தான் அவங்கள்ட்ட இருந்துகிட்ருக்கும். அவங்க இன்னும் தொண்டர்களாக மாறலை. தொண்டர்களாக மாறினா அவங்க வயசு அப்படி சின்ன வயசு இளரத்தம், அதனால் தொண்டர்களாக மாறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் வரும். சிட்டிக்குள்ளே வச்சாச்சுன்னா கண்டிப்பாக எங்கேயாச்சும் ஏறுவாங்க, சாடுவாங்க. அது வந்து மீண்டும் இன்னொரு பிரச்சனையை உருவாக்குவதற்காக அந்த ஒரு வழிவகையை செஞ்சு கொடுத்துடக்கூடாது. அதனால் விஜய் அவர்கள் வந்து சிட்டி அவுட்டரில் போயிடுறது நல்லது. மீண்டும் அந்த அந்த டேட்டெல்லாம் கொடுக்கும்போது அவுட்டரில் பார்க்குறது என்றைக்கும் நல்ல ஒரு விஷயமாக தான் இருக்கும். அதனால் அது முடிஞ்சிருச்சு. என்ன அது நாளாகும். அதுக்காக வேண்டி உடனே நம்ம ஏதாச்சும் ஆக்ஷன் எடுக்கணும், உடனே ஏதாச்சும் மக்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி காஞ்சிபுரத்தில் மக்கள் சந்திப்பு, அதாவது உள்ளரங்களை சந்திக்கிறோம் அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஜேபிஆர் காலேஜ் அதை செலக்ட் பண்ணி அதுக்குண்டான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. நாளைக்கு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் தான் அலோடு கொடுத்துருக்காங்க. அப்போ காவல்துறையும் ரெண்டாயிரம் பேர்னால் யார் யாருங்கிறத சொல்லி இது பண்ணுறாங்க. அப்போ கியூஆர் கோடு கொடுத்து இவங்க இவங்க தான் அப்படின்னு சொல்லி அந்த கியூஆர் கோடு கொடுக்கக்கூடிய வேலைகள் நடந்துகிட்ருக்கு. பொதுமக்கள், நிர்வாகிகள் எல்லாத்தையும் தான் சந்திக்க போகிறாரு. இப்போ இதுவும் கொஞ்சம் ஆபத்தான விஷயந்தான். நாளைக்கு நடந்தால் தான் தெரியும் எப்படியெல்லாம் அது மக்கள், அந்த தொண்டர்கள், ரசிகர்கள் எப்படி எடுக்கிறாங்கன்னுட்டு. விஜய் ஒரு இடத்துக்கு வாராருனாலே அங்கே க்ரௌடு ஜாஸ்தியாகும். ரசிகர்கள் வந்து எங்கெங்கேருந்து வராங்கன்னு தெரியாது. இப்போ காஞ்சிபுரம்ங்கும்போது சென்னையில் உள்ள ரசிகர்கள் ஃபுல்லாக வருவாங்க. திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இதை சுற்றி இருக்கிற ரசிகர்கள் வரும்போது அது எந்த மாதிரி ரியாக்ஷன் வரப்போகுதுங்கிறத நாளைக்கு பார்த்தா தான் தெரியும். கூடிய மட்டும் விஜய் வந்து பிரச்சாரத்தை சீக்கிரத்தில் ஆரம்பிக்கணும். ஆனால் மேக்சிமம் அந்த சிட்டிக்குள்ளே இருக்கிறத வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. அது மக்கள் சந்திப்பாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் வந்து ஒரு எலெக்ஷன் முடிகிறது வரைக்கும் அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ரசிகர்கள் அதுக்காக இடம் கொடுக்கக்கூடாது. அதே போல் நிர்வாகிகள் வந்து அந்த ரசிகர்களை அப்படி கட்டுப்படுத்தி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்க ஏனோ தானோன்னுட்டு போனாலும் ஒரு கட்டுப்பாடோடு இருந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும், அடுத்தடுத்த லெவலுக்கு அந்த கட்சி போக முடியும். அதை மனதில் வைத்துக்கொண்டு அந்த நிர்வாகிகளாக இருக்கட்டும், தலைவர்களாக இருக்கட்டும், தொண்டர்களை வந்து கட்டுப்படுத்தி வச்சு ஒரு ஒழுக்க முறையில் கொண்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமாக தோணும். அதுதான் நல்லதாக கூட இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றிய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றது. விஜயோட கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம்.